அனைவருக்கும் வணக்கம். ஒரு யோகியின் சுயசரிதம் ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியை பார்த்துட்டோம். இப்போ வந்து 48வது அத்தியாயம், கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஒரு இடத்த பற்றி அவர் வந்து இதில் சொல்ல வரார். இவர் என்ன பண்ணுறாரு, யோகியின் சுயசரிதத்தில் தன்னோட வாழ்க்கையிலிருந்து மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் தொகுத்து கண்டிப்பாக எல்லாரும் படிக்கிற மாதிரி இதை எழுதியிருக்காரு. எப்படின்னா, பாமர மக்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் போய் சேரணும் அந்த ஒரு நோக்கத்தில் எழுதியிருக்கார். இந்த பகுதியில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கலிஃபோர்னியாவில் ஒரு இடத்துல அவருக்கான சென்டர், அந்த செல்ஃப் ரியலைசேஷன் ஆஃப் யோகா அவர் உண்டாக்குன இயக்கத்திலேருந்து ஒருத்தர் வந்து சென்டர் ஒருத்தர் ஆரம்பிக்கிறார். அதாவது பயிற்சி செய்கிற மையம் கலிஃபோர்னியாவில் மிக முக்கியமான இடம், என்சிட்டனின் பேர். அது வந்து கடற்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கு. இவர் வந்து இந்தியாவுக்கு ஒரு 2 வருஷம் இருந்திருப்பார். 2 வருஷம் கழித்து தான் அங்கே போவார். திருப்பியும் இந்த மாதிரி கலிஃபோர்னியாவுக்கு போகும்போது புதுசாக அவருக்கே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே வந்து அவருக்கு வந்து சொல்லலை, லெட்டர் மூலமாக எதுவுமே தெரிவிக்கலை, இந்த மாதிரி ஒரு சென்டர் வந்து நமக்கு உருவாகிட்டு இருக்குது. அந்த சென்டரை வந்து உருவாக்குனர் வந்து லீன் ஜீன், அவர் பேர் சுவாமி ஜனகானந்தான்னு சொல்லி இவர் வந்து பேர் வச்சிருக்காரு. அவர் ஃபாரினர் தான். அவர் அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அவர் வந்து தன்னோட இடத்த வந்து இந்த மையத்துக்காக அவர் கொடுத்துருப்பார், அன்பளிப்பாக கொடுத்துருப்பார். அது வெறும்னே லேண்டாக மட்டும் கொடுக்கல, ஒரு மிகப்பெரிய கட்டடமாக உருவாக்கியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 16 அறைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ரொம்ப மிகப்பெரிய அறைகள், எல்லாமே வந்து கடற்கரை ஒட்டியே இருக்குது. அதனால் தவம் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரை அது கொண்டு வருது. இது வந்து யோகானந்தருக்கு பார்த்தபோது ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது அந்த சென்டரில் பாபாஜியோட ஃபோட்டோ, ஜீசஸ் கிரைஸ்டோட ஃபோட்டோ, லஹரி மகாசாயர், யோகி யுக்தேஸ்வர் கிரி அவங்களோட புகைப்படம்லாம் அதில் மாட்டி இருந்துச்சு. யோகானந்தர் ரொம்ப சந்தோஷமாக அதை பார்த்துக்கும் போது ஃபீல் பண்ணார். ஏன்னா இதே மாதிரி யுக்தேஸ்வர் கிரி தன்னோட குரு வந்து எப்போவோ சொன்னது, உனக்கு வந்து கடற்கரையோரமாக ஒரு இடம் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ தான் வந்து அப்போ அவர் சொன்னது இப்போ வந்து உண்மையில் அது நடக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய ஞானி நம்ம குரு, எப்போவோ நடக்க போகிற விஷயத்த என்றைக்கோ அவர் சொல்லிட்டாரே, நம்ம அப்போ வந்து அதை பெருசாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மையம் அது வந்து சூப்பராக இயங்குச்சு. அது வந்து அந்த தொழிலதிபர் ஜீன், இந்த லீன் ஜீன்கிறவர் வந்து ரொம்ப அவர் வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணார். அவருக்கு இந்த கிரியா யோகா வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இந்த இயக்கத்தோட ரொம்ப ஒன்றிணைந்து பயணப்பட்டார். அந்த யோகாவை அவர் கற்றுக்கிட்டு தன்னோட தினசரி வாழ்க்கையில் வந்து பயிற்சி பண்ண ஆரம்பித்தார். அது அவருக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. ஏன்னா கிரியாவோட சிறப்பு என்னென்னா, ஆன்மீக வாழ்க்கையில் மிக வேகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது கிரியா யோகி. அந்த கிரியா யோகத்தை அவர் கற்றுக்கிட்டதால் அவருக்குள்ள மனமாற்றம் ஏற்பட்டுச்சு. இந்த சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு அவர் உருவாக்குன அது சென்டர் தான் அந்த கலிஃபோர்னியாவில் அவ்வளோ சூப்பராக அமைஞ்சது. அது ரொம்ப வருஷமாக வந்து நல்லா சூப்பராக வந்து இயங்கிக்கிட்டு வந்துச்சு. ஸோ முதல் முதல்ல அவர் வரும்போது யோகானந்தருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக வந்து மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா சமுதாயத்துக்கு இதை விட மிக சிறப்பான விஷயம் எதுவுமே கிடையாது. அப்போ தான் வந்து லகரி மகாசாயர் சொன்னது, யுக்தேஸ்வர் கிரி சொன்னது. யுக்தேஸ்வர் கிரி இந்தியா விட்டு வேறு எங்கேயுமே அவர் வேறு போனதே கிடையாது. ஆனால் அவரோட டீச்சிங்ஸ் வந்து உலகம் முழுக்க மக்களை வந்து ஈர்த்துச்சு. அதுக்கு ஒரு கருவியாக யோகானந்த பரமஹம்சர் இருந்தார். இதுதான் இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யோகானந்தர் வந்து தன்னை உருவாக்கிக்கிட்டார். தன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கல, எதுவுமே அவர் வந்து தன்னுக்குன்னு எதுவுமே சேர்த்துக்கல. சமுதாயத்துக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, மிகப்பெரிய புரட்சி வந்து என்னென்னா தன்னை மாற்றிக்கிறது தான். தன்னோட தவறை உணர்ந்து நம்ம சரியில்லை நம்மளே உணர வச்சு நம்மளே மாற்றிக்கிறது தான். அதுதான் வந்து யோகானந்தர் தன்னோட கிரியா யோகத்தின் மூலமாக செஞ்சார். உண்மையில் மிகப்பெரிய புரட்சி என்னென்னா தன்னை மாற்றிக்கிறது தான். ஏன்னா தன்னில் மாற்றம் தரணியில் மாற்றம். நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டால் தான் இந்த சமுதாயத்திலேயே மாற்றத்தை கொண்டு வர முடியும். சில பேர் வந்து சமுதாயத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, ஆனால் தன்னை வந்து மாற்றிக்கிறதுக்கு எந்த விதத்துலையும் தயாராக இல்லை. அப்படி இருக்கிறவங்களோட அந்த தொலைநோக்கு பார்வை பெரிய அளவு வேலை செய்யாது. அவங்களும் தன்னோட பர்சனல் லைஃப்பில் தோற்று போகிறாங்க. அப்புறம் இந்த உலகமே ரொம்ப மோசமானது, மக்களே ரொம்ப மோசமான மனிதர்கள் அப்படி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எங்கேயுமே வந்து நல்ல மனிதர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. நல்ல அதிர்வுகள், நல்ல வைப்ரேஷன் இருக்க தான் செய்யுது. அதை தேடி நம்ம போகலை, அவ்வளோதான். அதுக்கான ஒரு வழியாக ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது தான் யோகானந்தரோட அந்த மையம். அந்த சென்டர் வந்து உடனே வந்து பெரிய அளவில் போயிடாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. ஆன்மீகத்தில் உள்ளே வரவங்க வந்து தொடர்ந்து வருவாங்களான்னு கேட்டால் அவங்களும் வரமாட்டாங்க. ஏன்னா எந்த நோக்கத்துக்காக ஆன்மீகத்துக்குள்ளே வராங்களோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறுச்சுன்னா வெளியே போயிடுவாங்க. சில பேர் வந்து உடல் பிரச்சனைக்காக வருவாங்க. உடம்பு சரியில்லை, ஏதாவது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த அழுத்தம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்போ அவங்க வந்து இது நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி கிரியாலாம் பண்ணி உடம்பு நல்லான பிறகு ஓகே நல்லாயிடுச்சு அப்படின்னு போயிடுவாங்க. சில பேர் வருவாங்க. சில பேர் வந்து என்னப்பா மன பிரச்சனைகளுக்கு வருவாங்க. மனசில் வந்து கவலை, மன இறுக்கம், மனக்குழப்பம், மன சஞ்சலம், இந்த மாதிரி நிறைய மன சார்ந்த பிரச்சனை நிறைய உண்டு. அதுக்கு ஒரு நல்ல இடமா இந்த மையத்தை நோக்கி வந்தாங்க. மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடுச்சு, மனசு அமைதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது அப்படி நல்லா ஃபீல் பண்ண பிறகு திருப்பி அவங்க வெளியே போயிடுவாங்க. ஆன்மீகத்தை தொடர்ந்து வர மாட்டாங்க. இப்போ யார் வந்து தொடர்ந்து வருவா அப்படின்னு கேட்கும்போது குருஜி சொல்லுவார், யார் இறைவனை நோக்கி நான் வந்து பயணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தொடர்ந்து வர முடியும். ஏன்னா இந்த உயிர் வந்து இறைக்கிட்டேருந்து வந்து திருப்பி இறையோட தான் போய் சேரணும். இதுதான் ஒரு உயிரோட பயணம். அந்த உயிர் பயணத்துக்கு குரு வந்து மிகப்பெரிய உதவி செய்கிறார். ஸோ அந்த ஒரு உதவியை தான் யோகானந்தர் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாக செஞ்சார். அதுக்கு ஒரு மையமாக கலிஃபோர்னியா மிக அற்புதமான ஒரு மையம் வந்து அவருக்கு அமைஞ்சு, அவர் எதிர்பார்த்த மாதிரி முன்னாடி வந்து அந்த கலிஃபோர்னியாவுக்கு அதே இடத்துக்கு வந்திருக்காரு. நிறைய இந்த மாதிரி சென்டருக்கு இடம் பார்த்துருக்காரு, கிடைக்கல. அவர் நினச்ச மாதிரி இடம் இருக்கும். அப்புறம் கடைசியில் ஏதாவது அது வந்து சரியாக கைக்கூடி வராமல் போயிருக்கும். ஆனால் அவர் வந்து தளரவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்காம இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மையம் கிடச்சது அவருக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. எதுக்காக இந்த சந்தோஷம்? அவருக்காக கிடையாது, சமுதாயத்துக்காக, அவரை தேடி வர மக்களுக்காக. அந்த இடத்துல உட்காந்து அந்த தவம் பண்ணும்போது பாபாஜியோட அருள், லகரி மகாசையோட ப்ரெசன்ஸு, ஜீசஸோட பிளெஸ்ஸிங்ஸு எல்லாமே அந்த இடத்துல கிடைக்கிது. அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடமா அவரும் மாற்றினார். யாருன்னா அவர் தான் அந்த தொழிலதிபர் சொன்னல லீன், அவர் வந்து இதை கொண்டு வந்தார். அவர் வந்து சுவாமி ஜனகானந்தான்னு அவர் பேர் வச்சார். யோகானந்தர் அவர் ஃபாரினர் தான். அவர் வந்து நல்லா அருமையாக பயிற்சி பண்ணார், சர்வீஸ் பண்ணார். இந்த மாதிரி இந்த ஒரு இயக்கத்தில் தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டார். அதனால் அவர் உயர்ந்த நிலையை அடைஞ்சதாகவும் இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கார். அவர் வந்து மகா சமாதி அடையிற வரைக்குமே அந்த மையத்தில் தலைவராகவும் இருந்திருக்கார். ஸோ இந்த பற்றியான குறிப்புகள் தான் இந்த பகுதியில் இருக்குது. கண்டிப்பாக எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, எப்போல்லாம் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறவங்க அவங்க கண்டிப்பாக முழுசாக படிக்க வேண்டிய புத்தகம் யோகியின் சுயசரிதம். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।